எபிரேயருக்கு எழுதின புஸ்தகம் 13வது அதிகாரம், எபிரேயருக்கு எழுதின புஸ்தகம் 13வது அதிகாரம் 16, 17 ஆகிய ரெண்டு வசனங்களையும் வாசிக்க, 13வது அதிகாரம் 16, 17 வாசிக்க கேட்போம்.
அன்றியும் அன்றியும் நன்மை செய்யவும்
அன்றியும் நன்மை செய்யவும்
தானதர்மம் பண்ணவும்
தான தர்மம் பண்ணவும் மறவாது.
மறவாதிருங்கள்.
அன்றியும் தான தர்மம் செய்யவும் நன்மை செய்யவும் தான தர்மம் செய்யவும் மறவாது. நம்ம எல்லாம் மறந்து போயிடும். ஆண்டவர் அதான் சொல்லுகிறார், மறவாதிருங்கள். நன்மைக்கு ஆண்டவருக்கு பாதத்துல நன்மை செய்யும்படி நீங்கள் மறவாதிருங்கள் என்று சொல்லுகிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்மை செய்யவும் தான தர்மம் செய்யவும் மறவாதீர்கள். இப்படிப்பட்ட பலிகள் மேல் தேவன் பிரியமாய் இருக்கிறார். ஆமென். இனி 17வது வசனம், உங்களை நடத்துகிறவர்கள். அதுதான் சொன்னேன், உங்களுக்கு தந்த சாமக்காரன் ஊழியக்காரனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு கர்த்தருடைய வசனத்துக்கு நடுங்குங்கள். கர்த்தர் உங்களுக்கு தந்த உடன்படிக்கையை நிலைவர செய்வார். ஹல்லேலூயா. உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறவர்களானபடியால். இல்லாவிட்டால் இன்று உலகத்தில் நடக்கிற மூணாந்தர ஊழியத்தை போல ஊழியத்தை செய்து மக்களை ஜனங்களை பெருக்கி ஆண்டவர் தந்த கிருபையை வச்சு விடுதலை வாங்கி கொடுத்து மூணாந்தர ஊழியத்தை செய்து கொண்டு போவதற்கு ஆண்டவருடைய ஞானம் இல்லாமல் போகல உங்க ஊழியக்காரனுக்கு. ஆண்டுடைய சபையில இருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்கும் உத்தரவாதம் கர்த்தர்ட்ட சொல்லுகிற, கர்த்தர்ட்ட சொல்ல வேண்டிய இடத்துல வைத்திருக்கிற சேமகாரன் தான் உங்களுடைய ஊழியக்காரர்கள். ஆமென். உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறவர்களானபடியினால் அவர்கள் துக்கத்தோட அல்ல சந்தோஷத்தோட அதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். அப்ப ஆண்டவர் ஏற்படுத்தின ஒரு சாமக்காரனாகிய ஊழியக்காரனுடைய இருதயம் வேதனைப்படுறதுக்கு காரணம் தேவனுடைய இருதயம் வேதனைப்படுகிறது நிமித்தம், வேதனைப்படுகிறது நிமித்தம் ஆண்டவர் துக்கப்படுகிறார். இதுக்காகவா அழைத்தார், இதுக்காகவா தெரிந்து கொண்டேன், இதுக்காகவா என்னுடைய அபிஷேகத்தை கொடுத்தேன், என்னுடைய வல்லமையை கொடுத்தேன், நான் அவர்கள் சுகமாய் வாழ்வதற்கான இடத்தை கொடுத்தேன், ஆசீர்வாதத்தை கொடுத்தேன், பொல்லாப்பை விட்டு விலக்கி நான் பத்திரமாக பாதுகாத்து வருகிறது எதற்காக?
ஆண்டவரை துதிப்பதற்காக, ஆண்டவரை பாடுவதற்காக, ஆண்டவரை மகிமைப்படுத்துவதற்காக, ஆண்டவரை ஆராதிக்கிறேன் என்று சொல்லி, ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறேன் சொல்லி, உங்களுடைய சுய நிதியில, உங்களுடைய சுய விருப்பத்தில, உங்க வழியில ஆண்டவரை ஆராதிப்பதற்கும் துதிப்பதற்காகவோ அல்ல.